கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku, மாறாத அவருடைய அன்பு. அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இரங்குவார் என்று புலம்பல் மூன்று முப்பத்தி ரெண்டிலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, சில நேரங்களில் நம் கிறிஸ்துவ வாழ்வில் நாம் கஷ்டங்களை சகிக்கும் பொழுது உடைந்து விடுகிறோம். ஆனால் நாம் உற்சாகமடையவோ, நம் கஷ்டங்களுக்கு நிச்சயம் ஒரு முடிவு உண்டு, நம் ஆண்டவர் என்றென்றைக்கும் மனுஷரை கைவிடுகிறதில்லை என்று புலம்பல் மூன்று முப்பத்தி ஒன்று வாசிக்கிற பிரகாரமாக, யோசேப்பு இளைஞனாயிருந்தபோதே பாடுகளின் வழியே கடந்து சென்றான். பதிமூன்று ஆண்டுகள் அவன் வாழ்வில் பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகள். ஆனாலும் ஆண்டவர் அவனை கைவிடவில்லை. அதுபோல நம்மையும் கூட கைவிடவே மாட்டார். ஒரு நாளில் எகிப்து தேசத்தின் உயர் பதவியில் அவனை அமர்த்தினார் யோசேப்பை. யோபும் பல இன்னல்களையும் இழப்புகளையும் சந்தித்தான். அவனது பாடுகளும் ஒரு நாள் முடிவுக்கு வந்தன. யோபுக்கு இருந்ததான இழப்புகளிலே பாடுகளிலே அவன் துவண்டு போயிருந்தாலும் ஒரு நாள் முடிவுக்கு வந்தன. கர்த்தர் தமது அளவற்ற அன்பை அவன் மேல் சொரிந்ததோடு அவனை முன்னேறி செல்லவும் முன்னிருந்ததை காட்டிலும் இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்தையும் கொடுத்தார். யோபு நாற்பத்தி ரெண்டு பன்னிரெண்டில் வாசிக்கிறோம். அதற்கு பிறகு அவன் நீடிய ஆயுளோடு வாழ்ந்து தன் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் கண்டான். அன்பானவர்களே, வியாதி மற்றும் பாடுகள் பள்ளத்தாக்கில் நடக்க நேரிடும்போது நம்முடைய வாழ்விலே தமது ஆவிக்குரிய கண்களை திறந்து கிருபையுள்ள தேவன் மேல் நாம் நம்முடைய கண்களை பதிக்க வேண்டும். தேவன் நம்மோடு நடப்பதை நாம் பார்க்க வேண்டும். தேவன் நம்மோடு நடப்பதை பார்க்க வேண்டுமே தவிர மாம்ச கண்களினால் பிரச்சனைகளையோ பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. யோசுவா ஒன்று ஐந்தில் பார்க்கிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். மேலும் உபாகமம் முப்பத்தி ஒன்று ஆறில் கூட பார்க்கிறோம். நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்குள் பயப்பட பயப்படவும் திகைக்கப்படவும் வேண்டாம். அவர்களை பார்த்து உன் தேவனாய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறவர், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை அவர் கைவிடுவதும் இல்லை என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறாரே. வாக்குத்தத்தம் பண்ண தேவன் உண்மையுள்ளவர். எனவே அவர் பொய்க்காத அன்பின் மேலும் அவரது வாக்குத்தத்தங்களின் மேலும் நாம் சார்ந்து கொண்டு நமது சூழ்நிலையை சந்தித்து அவைகளை மேற்கொள்ள வெற்றியுடன் வெளிவருவோம். தேவன் நமக்கு பார்த்திருக்கிறதான கொடுத்ததான வாக்குத்தத்தம் அது பொய்யானதல்ல, அது மெய்யானது. அதையே நாம் நினைத்து கொண்டு நாம் வெற்றி பெற முன்னேறி செல்ல வேண்டும். தேவனே, நான் என் வாழ்க்கையில் படுகிறதான பாடுகளின் வழியாக நடக்கையில் உம்மை நம்பி உமது வல்லமையை சார்ந்து கொண்டு உமது கிருபையை பெற்றுக்கொண்டு விசுவாசத்துடன் முன்னேறி வெற்றி பெற எனக்கு உதவி செய்யும் என்று ஒவ்வொரு நாள் நாம் செபிக்க வேண்டும். என் வாழ்க்கையிலே நாம் முன்னேறி செல்வதற்கே, தேவனை நோக்கி கடந்து செல்வதற்கே நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறோம். தேவன் நம் மீது நமக்காக வைத்திருக்கிறதான அந்த அன்பு அது அளவற்றது, அது மாறாதது. மனிதர்கள் நம் மீது வைத்திருக்கிறதான அன்பு அது ஒரு குறிப்பிட்ட அளவை சார்ந்தது. ஆனால் தேவன் நம் மீது வைத்திருக்கிறதான அந்த அன்பு ஆனது அளவற்றது, அது மாறாதது. மனிதனுடைய அன்பு மாறும், தேவனுடைய அன்பு ஒரு நாளும் மாறவே மாறாது. தமது அன்பை விளங்க பண்ணவே அநேக கிரியைகளை செய்திருக்கிறார். தேவன் நம் மீது வைத்ததான தமது அன்பை அது விளங்க பண்ண தன்னுடைய சொந்த குமாரனையே கொடுத்திருக்கிறார். ஆகினாலே நாம் முன்னேறி செல்லவே நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். நாம் தொடர்ந்து ஆண்டவரை நோக்கி, கர்த்தரை நோக்கி முன்னேறி செல்வோம். கர்த்தர் தாமே நம்மை வழிநடத்துவாராக. தொடர்ந்து வேத வசனத்தை நாம் வாசிப்போம், அவைகளை தியானம் செய்வோம். நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க, அவைகளுக்கு நம்மை விட்டு கொடுக்க முற்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.